இந்த அத்திப்பழத்தை நாம் எப்படி சாப்பிட்லான்னு பார்க்கலாம் வாங்க. அத்தி மரங்களோட எண்ணிக்கை குறைந்து வருகிறது. எனினும் அந்த அத்தி மரத்தை கண்டால் அதில் இருக்கும் அத்தி பிஞ்சுகளை பறித்து பொரியலாகவோ கூட்டாகவோ செய்து கூட சாப்பிடலாம். அத்திப்பழங்கள் பெரும்பாலானவை சொத்தையாக இருக்கும். உள்ளிருக்கும் பல பகுதியை நுணுக்கமாக ஆராய்ந்தால் மெல்லிய புழுக்கள் இருக்கும். அதனால் தான் என்னவோ athipalam சொத்தை pazham என்றும் சொல்வார்கள். சுத்தமான அத்திப்பழங்களை சாறாக்கி தேன் அல்லது நாட்டு சர்க்கரை கலந்து குடிக்கலாம். இந்த சாறில் கல்லுப்பு சேர்த்தும் பருகுவது உண்டு. விலை சற்று கூடுதலாக இருந்தாலும் பதப்படுத்தப்பட்ட உலர் அத்திப்பழங்கள் பல்வேறு நன்மைகளை தருகிறது. நாள் கணக்கில் கெடாமல் இருக்கும். இவை நாட்டு மருந்து கடைகளிலும் தற்போது டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்களிலும் கிடைக்கிறது. hemoglobin குறைபாடு உள்ளவர்கள் தினமும் 3 வேளையும் வேளைக்கு ஒன்றாக உலர் athipalam ஒன்றை சாப்பிட்டு வந்தால் இரும்புச்சத்து நிறைந்த அத்திப்பழத்தால் ஒரே மாதத்தில் hemoglobin அளவு 1 கிராம் வரை உயரும். கடுமையான இரத்த சோகையால் பாதிக்கப்பட்டவர்களும் போதிய இரத்தமின்றி இருக்கும் கர்ப்பிணிகளும் உலர் அத்திப்பழத்தை தினமும் எடுத்துக்கொள்வது ரொம்ப நல்லதுங்க. மேலும் செரிமான பிரச்சனைகள் இல்லாமல் குடல்களோட இயக்கம் சீராக இருந்தால்தான் மலச்சிக்கல் பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம். நாள் ஒன்றுக்கு நமக்கு தேவையான நார்ச்சத்துக்களை மூன்றே மூன்று உலர் அத்திப்பழங்களை கொடுத்து விடுகிறது.